ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கிராண்ட்மா. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸ்கூல்லேருந்து வர்ற குழந்தைங்களுக்கு, லீவ் டைமில் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா சு ஹெல்த்தியாக ஒரு ஸ்நாக் ஐட்டம் செஞ்சு கொடுக்குற மாதிரியான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே அதில் ஒரு பெல் சிம்பல் வரும், அதையும் நீங்கள் டச் பண்ணிவிடுங்க. அப்போ ஆளுன்னு ஒரு ஆப்ஷன் வரும், பெல் ஐக்கான் வரும், அதையும் நீங்கள் டச் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே கிடச்சிடும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எப்படி இந்த மாதிரி நல்லா செய்ய செய்ய செஞ்சு முருகலாக செய்கிறது, சத்துக்கள் போகாமல் செய்கிறது, அது மாதிரி நிறையா நிறையா டிப்ஸ் எல்லாம் நடுவில் நடுவில் சொல்லியிருப்பேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு kuzhipaniyaram, இனிப்பு kuzhipaniyaram தாங்க உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு ஒரு சின்ன கிளாஸில் இந்த மாதிரி முக்கால் கிளாஸுக்கும் கொஞ்சம் அதிகமாக, ஒரு கிளாஸுக்கும் கொஞ்சம் கம்மியாக அரிசி எடுத்துக்கலாம், பச்சரிசி. அதில் பாருங்கள், ஒரு டேபிள் ஸ்பூன், மறுபடியும் ஒரு ரெண்டு டே இன்னொரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து போடணும். போட்டால் டம்ளர் நிறைஞ்சி வந்துடணும். அந்த அளவுக்கு அரிசி எடுத்து உளுந்து போட்டுக்கலாம். கூட ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம், அதையும் எல்லாம் ஒன்றா போட்டு நல்லா கழுவி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுடுங்க. அதுக்கு கம்மியாக வேண்டாம், ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே கூட ஊறலாம். இப்போ அதை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி தண்ணி இல்லாமல் எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பாருங்கள், கூடவே ஒரு ரெண்டு அல்லது மூணு ஏலக்காய் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைக்கிறப்ப வடைக்கு நம்ம அரைக்கிற மாதிரி கொஞ்சமாக தண்ணியை தெளித்து மட்டும் அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக கொர கொரன்னு இருக்கணும், ரொம்ப கொ நைஸாக ஆட்ட வேண்டாம், கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் போதும். இப்போ அதுக்கு வந்து ஒரு அரை கிளாஸ் நாட்டு சர்க்கரை, ஒரு கிளாஸ் வேணுங்கிறவங்க கூட போட்டுக்கலாம். நான் வந்து எங்களுக்கு இனிப்பு மைல்டாக வேணும்னு சொல்லி அரை கிளாஸ் எடுத்துக்கிட்டேன். இப்போ நல்லா கனிஞ்ச பழம், வாழைப்பழம், எந்த பழமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி கருப்பாக போன தோல் கருப்பாக போன பழத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதையும் போட்டு நல்லா நைஸாக இது மாதிரி நைஸ் பேட்டராக அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை, வாழைப்பழத்தில் இருக்கிற மாய்ஸ்சரே போதும். இப்போ மிக்சியை கழுவி ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம், மிக்சி ஜாரை கழுவி. இப்போ இது நல்லா கலந்து விட்டுடுங்க. தண்ணியும் அந்த பேட்டரும் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகணும். இதில் ஒரு கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா பாருங்கள், பேக்கிங் சோடா ஒரு கால் டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ கூட அதோடவே ஒரு கா ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்துனா அதை அந்த இனிப்பு தன்மையை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஒரு கிளாஸ் நாட்டு சர்க்கரை வேணும்னாலும் கூட போட்டுக்கலாங்க. எங்களுக்கு இதே கரெக்டாக இருக்குன்னு சொல்லி நான் இப்போ கம்மியாக அரை கிளாஸ் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு பணியாரக்கல் வச்சு அதில் ஆயில் ஊற்றியாச்சு. நெய் வேணுங்கிறவங்களும் ஊற்றிக்கலாம். இப்போ பேட்டரை நல்லா கலக்கி பாருங்கள், அந்த தோசை மாவு பதத்துக்கு ரொம்ப தண்ணி மாதிரி இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரெண்டுக்கும் மைல்டாக நல்லா கலந்து இது மாதிரி ஊற்றிடுங்க. கல் நல்லா காஞ்சதும் ஹை ஃப்ளேம்லேருந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கிங்க. நாங்கள் நாட்டு சக்கரை போட்டிருக்கிறதுனால நிமிஷமாக கருகிடும், உள்ளே வேகாமல் போயிடும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு இப்படி இந்த மாதிரி செய்கிறப்ப உங்களுக்கு கோல்டன் கலரில் கிடைக்கும் பணியாரம். உள்ளே நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்குங்க, மேலே நல்லா கிறிஸ்பி ஆகிடும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் இருந்தால் கூட போட்டுக்கலாம், நல்லா பொடிச்சு. எதுவுமே இல்லைன்னா சர்க்கரை கூட போட்டு செய்யலாம் நீங்கள். இப்போ இதை நல்லா திருப்பி விட்டு நல்லா ரெண்டு தடவை திருப்பி விட்டு கிறிஸ்பி ஆனதும் எடுத்துக்குங்க. உள்ளே நல்லா வெந்துடுச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. அது கம்பியை விட்டு குத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பியில் ஒட்டாமல் இருக்கும். அதுதாங்க அதோட வெந்துடுச்சா இல்லையாங்கிற ஒரு டிப்ஸுங்க. எதுவுமே ஒட்டாமல் ப்ளைனாக கம்பி வரணும் குத்தி பார்க்குறப்ப, அதுதாங்க. இப்போ அதெல்லாம் எடுத்துடுறேன். நல்லா வெந்துடுச்சு எனக்கு. பாருங்கள், குழி பணியாரம் நல்லா ப்ளஃபியாக வந்திருக்கு. இப்போ மறுபடியும் இன்னும் கொஞ்சம் எண்ணெய், நாங்கள் எண்ணெய் தான் நல்லெண்ணெய் தான் ஊற்றி நான் சுடுறேன். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன கரண்டி எடுத்து அதை குழி நிறையா ஊற்றாமல் முக்கால் குழி மட்டும் ஊற்றுங்க. அப்போ தாங்க அந்த புஃப்னு வந்து ஃப்ளஃபியாக வர்றப்ப ஒரு குழிக்கு நிறையா வந்துடும். பாருங்கள், இது மாதிரி மூடி வச்சு கொஞ்சம் நேரம் கழித்து திருப்பி விட்டா உங்களுக்கு தானாக கம்பி வச்சாலே திரும்பிக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல்லேருந்து வந்து இது மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு வச்சுருந்து கொடுத்தீங்கன்னா வீட்டில் ஹாலிடேஸ் டைமில் இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் இது மாதிரி ஹைஜீனிக்காக நீங்கள் வீட்லேயே செஞ்சு கொடுத்து பாருங்கள். சூப்பராக எம்மியாக ரெடி ஆகிடுச்சு. ஒரே ஒரு கிளாஸ் தான் போட்டேன், நிறையா கிடச்சிருக்கு பாருங்கள். இது மாதிரி நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். எண்ணெயும் எங்களுக்கு அதிகமாக தேவைப்படாது. நெய்யில் சுட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நெய் வேணும், எண்ணெயும் எண்ணெயும் கலந்து வச்சு நீங்கள் செய்யலாம். இது ஒன்றே ஒன்று உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளே நல்லா மெது மெது மெதுன்னு இருக்குங்க, ஸ்பாஞ்சியாக இருக்கும். மேலே நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும் எங்களுக்கு. சூடாக சாப்பிட்லாம், ஆற வச்சும் சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அடுத்த மறுபடியும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.